ஹலோ வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Ungal thodu Vaanam சேனல்லேருந்து பார்க்க போகிறது, இப்போது வெயில் காலம் தொடங்கிடுச்சு இல்லையா? இனி நல்லா நமக்கு குளு குளுன்னு வயிற்றுக்கு குளு குளுன்னு சாப்பிட்றதுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது பழைய சோறு, அதாவது நேற்று இரவே சாப்பிட்டு மீதி இருந்த சாப்பாட்டில் தண்ணியோடு சேர்ந்து தயிர், உப்பு, கல் உப்பு கலந்து நேற்று இரவே ஊற வச்சிட்டோம். இப்போ காலையில் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது இதுக்கு சைட் டிஷ் வேணும் இல்லையா? அதுக்கு தேவையானதும் ரெடி பண்ண போகிறேன். அதாவது வெங்காயம், காஞ்ச மிளகாய், கல் உப்பு, இவ்வளோதான். இதை நம்ம இப்போது எடுத்து நசுக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பழைய சோறுக்கு வேண்டிய சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அதாவது வெங்காயம், காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கல் உப்பு போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் எங்கள் அம்மா கடாரங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுருந்தாங்க, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பழையது ரெடி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய உணவுங்க இது. உழைக்கும் மக்களுக்கு ஏற்ற உணவு இது, புரியுதா? அதனால் வாங்க, உங்கள் வீட்லேயும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, சுவையாகவும் இருக்கும். நன்றிங்க, வணக்கம்.